லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
குமார் சொல்லுங்க.
என்ன கேள்வி இருக்கா? நானே சொல்லியிருக்கலாம்.
கேள்வி அதுதான் கேள்வியே. இப்படி சொந்த மாநிலங்கள்ல சொந்த மக்களுக்கு அரசு இப்படியான ஒரு மசோதாவை கொண்டு வருகிறது. இப்ப காங்கிரஸ் கொண்டு வந்திருக்கிறது. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மிஸ்டர் நாகராஜ்கிட்ட நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, உள்ளூர் ஜனங்கள் வந்து அப்போது அவங்களுக்கு என்ன தகுதி இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. தகுதியை பற்றி நீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்னீங்க, டெக்னிக்கல் ஸ்கில்லு 2-3 சொல்லியிருக்கிறத சொன்னீங்க.
நாஸ்காம் சொல்லியிருக்குன்னு சொன்னேன். நீங்க அப்ப தலையாட்டினதை நான் நோட்டீஸ் பண்ணிட்டேன்.
ஆமாம், அதுதான் இல்லை, ஆமாம் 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 ஆமாம், நீங்கள் சொன்னதை சொல்லலை, நீங்கள் அதை மேற்கோள் காட்டி சொன்னீர்கள்.
நான் சொல்லலை, அது நாஸ்காமுடைய லெட்டரை சொன்னேன். ம் ம்
அதுதான் தகுதி. இந்த தகுதியை பற்றி நம்ம தமிழ்நாட்டில் பேசிட்டாலே எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு ஒத்துக்கிறது இல்லை. தகுதிங்கிறது நாட்டு முன்னேற்றத்துக்கு சம்மந்தப்பட்டது, ஓட்டு வாங்கிக்கு சம்மந்தப்பட்டது தகுதி கிடையாது. நாட்டு முன்னேற்றத்துக்கு சம்மந்தப்பட்டது தகுதி. அந்த தகுதியை பற்றி பேசினாலே கோபம் வந்துடுறது. ஒரு தொழிற்சாலை இருக்கிறது, அவன் வந்து அந்த தொழிற்சாலையை ஆரம்பிக்கிற உரிமையாளர் பல கோடி ரூபா தன்னுடைய சொத்துக்கள், பல சொத்துக்களை அடமானம் வைத்து பேங்கில் கொலாட்ரல் செக்யூரிட்டியை கொடுத்து லோனை வாங்கி கோடிக்கணக்கில் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி தான் விருப்பப்படி யார் இருக்கணும், கீழே ஜென்ரல் மேனேஜர் யார் இருக்கணும், மேனேஜர் யார் இருக்கணும், கீழே இருக்கிற ஸ்டாஃபெல்லாம் எப்படி இருக்கணும், சூப்பர்வைசர்ஸ் எப்படி இருக்கணும்னு அவங்க கண்ட்ரோல் பண்ணி அந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட பிறகு தான் அந்த தன்னம்பிக்கையோடு அந்த பணத்தை முதலீடு பண்ணி பண்ணுறான். ஆனால் அவங்ககிட்ட போய் நான் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டு தான், நீங்களாம் எங்களை கேட்க முடியாது, எங்களை கவர்மெண்ட்டு இப்படி தான் நாங்கள் உள்ளே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்க நிர்வாகத்தை நடத்த முடியுமா? அவன் போட்ட முதல்ல எடுக்க முடியுமா? அல்லது லோன் கட்ட முடியுமா? அவங்க PNC mill and Standard Motor Company தான் அடுத்த நிலைமை. உலகின் ராணின்னு சொல்லக்கூடிய பிஎன்சி
சரி, நீங்க சொல்றது புரியுது. செமிகண்டக்டர் காக இங்க வந்து அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்குது. என்னன்னா 12 மணி நேரம் டியூட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொள்கை முடிவு எடுத்து அதை நீ சட்டமன்றத்தில் சொல்லி முடிச்சுட்டு வெளியில வர்றதுக்குள்ளேயே கூட்டணி கட்சிகளை எதிர்த்தாங்க. இது வந்து தொழிலாளர்களை வந்து நசுக்கிற ஒன்று, இங்க தொழிலாளர்களுடைய உழைப்பை சுரண்டுற ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அந்த அரசு வந்து அதை திரும்ப பெறுது அந்த இதை. அப்ப செமிகண்டக்டர் இங்க வந்து 12 ஹவர்ஸ் டியூட்டி இல்லாமலாம் இல்லை, நிறைய ஃபீல்டில் இருக்க தான் செய்யுது. ஆனால் குறைந்தபட்சம் அரசு சில வரையறைகளை வைக்குது. இதையெல்லாம் வச்சாவாது இப்படியான ஒரு சட்டங்கள், தொழிலாளர் நல சட்டங்கள் இருந்தாவாது அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயமாவது குறைந்தபட்சம் நிறுவனங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான்.
தொழிலாளர் நல சட்டத்திற்கு
ஆனால் நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு அரசு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தா ஒரு அரசுக்கான இதாவே இல்லை, நாங்க சொல்றதை நீங்க செய்யுங்கிற மாதிரியே இருக்குது அதோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தா.
இப்போது OMR போனீங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனி நிறைய இருக்குது.
ம்
நம்ம ஐடி செக்டருக்குள்ளே போனீங்கன்னா அங்கெல்லாம் யூனியன்னு பேசவோ தொழிலாளர் நலன் சார்ந்து பேச்ச ஆரம்பித்தாலே மறுநாள் ஒரு வாரத்தில் வேலை போயிடும்.
ம் ம் அப்படி அவங்களுக்குள்ளேயும் ஒரு யூனியனா இல்லைன்னா கூட ஒரு அமைப்பா இருக்கிறாங்க.
அப்படி தான் இருக்கிறது, எப்படி தான் இருக்கிறது. இது என்னைக்கு இந்த நோக்கம் என்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா,
இல்ல இப்ப இது இல்ல, இதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டதை வந்து நம்ம பெருமையா எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் கேளுங்க, நான் நான் கொஞ்சம் சொல்லிடுறேன்.
அப்ப மே 1ஆம் தேதி இனிமேல் கொண்டாடவே வேண்டியதில்லை.
இதுக்குரிய அடிப்படை காரணத்தை சொல்கிறேன். மார்க்ஸ் எங்கல்ஸ் காலத்தில் 4 மணி நேரம் உழைப்பும் 4 மணி நேரம் 4 மணி நேரம் 20 மணி நேரம் உழைப்பும் 4 மணி நேரம் ஓய்வுங்கிற காலத்தில் மார்க்ஸ் போன்றவர்கள் பார்த்துட்டு அதன் அடிப்படையில் ஏற்பட்டது தான் கம்யூனிசம். கம்யூனிசத்து சித்தாந்தத்துக்கு நோக்கமே அதுதான்.
சரி, நம்ம அங்க அவ்வளவு போக வேண்டாம்.
இல்லை, அவங்க தான் இந்த தொழிலாளர்களுக்காக அந்த இயக்கத்தை ஆரம்பித்து அந்த மூலதனங்க நூலை எழுதி உலகம் பூரா பப்ளிஷ் பண்ணி அது இன்னைக்கு கம்யூனிச சித்தாந்தமாக வளர்ந்து நிற்குது. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு குளோபலைசேஷன் வந்ததுக்கு பிறகு உலகம் பூராத்துலேயும் எல்லா
இப்ப கார்த்திகேயன் கேட்டார்ல, ஒரு யூரோப்பியன் யூனியன் ஒன்னு சொல்லுது.
நாட்டுகள்லையுமே அந்த அதை கிளைம் பண்ணவே முடியாது.
இல்ல இல்ல, அதை தான் கேட்கிறாரு அவரு. இங்கேருந்து கார்த்திகேயன் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஊர் அரசு ஒரு சட்டத்தை போட்டா நீங்க எல்லாம் இவ்வளவு வரீங்க தொழில்துறையிலேருந்து, ஆனா மற்ற நாடுகள்ல இருந்து போடுற அத்தனை சட்டத்திற்கும் இங்க அரசு ஒத்துக்குது, இங்க இருக்கவங்களை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறோம், எல்லாமே செய்யறோமே, அதை ஒத்துக்கும் போது ஏன் இதை மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குது.
அது அது அவர் ரொம்ப சாமர்த்தியமாக கிளவராக பேசினார். அது அவர் ரொம்ப பேச்சு திறமை உள்ளவர்களே நம்ம கார்த்திகேயன், அதனால் பேசினார்.
அது அவர்கிட்டயாவது அப்ப திறமை முக்கியங்கிறது வந்து ஒத்துக்கணும்.
உலகம் பூரா அதில் ஆமாம் திறமை, அவர்கிட்ட திறமை இருக்குது, அவர் பேச்சு திறமை நிறைய இருக்குது. எதையும் உண்மை மாதிரி சொல்லிடுவார். அது அவருக்கு பாராட்டின இப்போ தான்.
இல்ல இல்ல,
இல்ல இல்ல இல்ல, இதுக்காக பெயிண்ட் அடிக்காதீங்க.
இல்லை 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 இல்லை
உண்மை மாதிரி
இது உண்மை மாதிரி எல்லாம்
இல்லை பெயிண்ட்
இல்ல, இருக்கிறத தான் நான் சொன்னேன்.
இல்ல, அது என்ன மாதிரி வேற, உண்மைதான்.
இருக்கிறத. அதனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், உலகம் பூரா ஒத்துக்கிட்ட விஷயம் என்னென்னா தகுதி தான் இன்றைக்கி முன்ன நிற்குது. இப்போ நம்ம போய் அமெரிக்காவில் போய் இருந்துக்கிட்டு அமெரிக்காவில் கரெக்டாக டைம்னு 5:30 மணிக்கு போகணுன்னா 4 மணிக்கே அவங்க வீட்டுக்கு போகிற மூடில் வந்துடுவாங்க. இது அவங்களுக்கும் தெரியுது. தெரிஞ்சு தான் நம்மளெல்லாம் அங்கே அப்பாயின்ட் பண்ணுறாங்க. நம்ம ஆள்கள்லாம் அங்கே வேலை பார்க்குறது. இந்தியனாக இருந்தால் இன்னும் மற்ற நாட்டுகள்லேருந்து வர்றவனாக இருந்தால் அவனுக்கு அவன் காலையில் போகிறது அரை மணி நேரத்துக்கு முன்னால் போயிடுறான், வரும்போது அரை மணி நேரத்துக்கு பின்னால் வர்றான். அவங்க ஒரு அது ஓப்பனிங் க்ளோசர் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுறான்னு ஒரு ரெக்கார்டு இருக்குது, நல்லா ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால தான்
இதெல்லாம் ஒரு ரெக்கார்டெல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க சார்.
இல்ல இல்ல,
பில்கேட்ஸ் ட்ரம்ப் இருக்கும் பொழுது பில்கேட்ஸ் என்ன சொன்னார்?
சார்
நீங்கள் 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 எங்களுக்கு உரிய சௌகரியம்
நம்மளுடைய லிட்ரஸி ரேட், பாப்புலேஷன், இது எல்லாம் ஒரு காரணம்
அங்க இருக்கிறவங்களுக்கு ரூல் இருக்குது, இவ்வளவு நேரம் தான் வேலை செய்ய முடியும்.
இல்லை இல்லை இதெல்லாம் ஒரு காரணம். இதெல்லாம் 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 இல்லை இல்லை அங்கே இல்லை இல்லை அங்கே
இங்க இருக்கிறவங்க புளிஞ்சு மாடு மாதிரி வேலை வாங்கலாம், அதான் உண்மை.
அப்படின்னு மறைமுகமா
இல்லை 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 இல்லை
நீங்க பல
சொல்றது.
இல்லை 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 அங்கே இல்லை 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 இருங்க, அங்கே இருக்கிற செட்டப் வந்து அவங்க சேவிங்ஸு அந்த இதுவே கிடையாது அவங்கள்ட்ட, அந்த அந்த ஃபார்முலாவே
டெவலப்டு கண்ட்ரீஸ்ல 4 டே வீக்ஸ் இருக்கு.
சார் நம்ம அவ்வளோ டீப்பாக அதுக்குள்ளே போக வேண்டாம் சார்.
கிடையாது.
நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே சொல்கிற ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஏன் நம்ம அரசுகள் போட்டால் அது நம்மளுடைய மக்களுக்கான ஒன்றா அதில் ஒரு கன்சிடரேஷன் பண்ணலாம்ல.
இல்லை இதில் ரெண்டு பாதிப்பு முக்கியமான பாதிப்பு ரெண்டு.
என்னன்னாலும் காசு போடுற உங்களுக்கு தான் அது. ஆனால் ஒரு சின்ன கன்சிடரேஷனாக இப்போ ராமசுப்ரமணியம் சார் சொல்கிறாரு, இதை அதுக்கு ஒரு ஸ்லாபோ ஏதோ வைக்கிறதுல ஒரு இது இல்லை, அதை அரசு செய்யலாம். ஆனால் கம்பல்ஷன் கொண்டு வரக்கூடாதுன்னு அவர் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு.
இல்லை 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 முதலீடு போடுறவனை ஒரு முக்கியமான அந்த தொழிலுக்கு உரியவங்கிறத அந்த பார்வையை நம்மகிட்ட வரலையே.
அதை கொண்டே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
முதலீடு போட்டவன் தான் அதுக்கு காரணகர்த்தா, அவன் தான் லாப நஷ்டத்தை தாங்கணும். அவங்க கண்ட்ரோலுக்கு அது உட்படலைன்னா அந்த தொழில் நஷ்டமாயிடும்.
நான் இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டா தொழில்துறையே முடங்கிரும், கர்நாடகாவே அதல பாதாளத்துக்கு போயிருக்குங்கிற மாதிரியாக நேற்றைக்கு சோசியல் மீடியால பேசப்பட்டிருக்குல்ல, அப்படி பார்க்கணுமா அதன்னு நான் கேட்கிறேன்.
ஆமாம், ஏன்னா ஏன்னா காங்கிரஸ் முதல்ல காங்கிரஸ் தன்னை ஒரு மாநில கட்சியாக இந்த முடிவை எடுத்து விட்டது.
ஏன் தொழில்துறை முடங்குது?
இப்பொழுது எதிர்ப்புகள் வந்த உடனே தான் தேசிய கட்சிங்கிறது ஞாபகமே அப்போ தான் வந்திருக்கிறது. ஞாபகம் வந்து அதை பின்வாங்கி இருக்கிறது.
இல்ல அவங்க
ஏன் என்று சொன்னால் இது not only labour issue, இது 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 தேசிய அளவில் பெரிய பிரச்சனை உண்டு பண்ணும்.
ராகுல் காந்தியே அதை பேசுறாரு சார், ராகுல் காந்தியே பேசுறாரு அதை.
நாளைக்கு கர்நாடகாவில் வேலை பார்க்குற தமிழர்கள் வேலை பார்ப்பாங்க. அவங்க ஒரு 40 வயசு 50 வயசு ஆயிருக்கும். நாளைக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு அவங்கள அங்கே வேலை செய்ய விடுவாங்களா? அவங்களோட நிலைமை என்ன? அதே போல் அங்கே இருக்கிறவங்க இங்கே வேலை பார்த்தா என்ன ஆகும்? இங்கே இருக்க மகாராஷ்டிரா வேலை பார்த்தா என்ன ஆகும்? ஆக இது ஒரு ரொம்ப ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக காங்கிரஸ் கொண்டு வந்த ஒரு திட்டம். அதனால தான் அவன் பயந்து போய் வாபஸ் வாங்கியிருக்காங்க. அந்த திட்டம் அது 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 வந்து இன்மெச்சூர்.
இல்ல ஏற்கனவே பல மாநிலங்கள்ல இருக்குல்ல, அப்ப அந்த மாநிலங்கள் எல்லாருமே ஓட் பேங்க் பாலிடிக்ஸாக மட்டுமே இதை செய்யறாங்க.
கண்டிப்பாக இந்த
சரி, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்னால அந்த மாநில மக்களுக்கு அவங்க தானே சார் ப்ராமிசிங்கா பதில் சொல்ல வேண்டியது இருக்கு.
அப்படியெல்லாம் ஒரு தேசிய அளவில் இயங்கும் போது ஒரு நாடுங்கிறது இந்தியாங்கிறது 28 + 8 மாநிலத்தோடு இயங்கி கொண்டிருக்கிறது. இதில் தனிப்பட்ட முறையில் என் மாநில தகுதிங்கிறத எல்லா இடத்துலையும் தகுதி வந்துடும். தகுதி வந்து அதை தகுதியை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லுவீங்க எல்லாரும். நான் என்ன சொல்ல வரேன்னா, தேசிய அளவில் உங்களுக்கு யார் வேண்டான்னு அப்போ உங்களுக்கு என்ன குறை?
உள்ளூர்காரங்கள்ட்ட தகுதி இல்லைன்னு
உள்ளூர்காரங்க அதனால் வேண்டான்னு சட்டம் இருக்கா? அவங்க அப்படி சொல்ல முடியுமா? உங்களுக்கு ஏதோ ஒரு தகுதி, அவன் 90 மார்க் வாங்கியிருப்பான், நீங்கள் 60 மார்க் வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு இல்லைங்கிறான் அவன். இதானே விஷயம், இவ்வளோதானே விஷயம்.
இல்ல ஏங்க உள்ளூர்ல சார்
வேற என்ன சார், வேற என்ன காரணம்?
இல்ல லோக்கல் டொமிசைல் ரிசர்வேஷன் கேட்டா இங்க இருக்கிறவங்க எல்லாம் மார்க் எடுக்காதவன் இல்லைன்னா வந்து தகுதி இல்லாதவன் அர்த்தமா?
இல்லை இல்லை சயின்டிஃபிக் இல்லை இல்லை சயின்டிஃபிக்காக இல்லை இல்லை சயின்டிஃபிக்காக என்ன?
என்ன பேச்சு சார் இது?
இல்லை நீங்களே சொல்லுங்கள், நீங்களே விளக்கம் கொடுங்க. சயின்டிஃபிக்காக என்ன ரீசன்? நீ உள்ளூர்காரன் அதனால ஒன்று வேலை சேர்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, சொல்ல முடியுமா?
அவங்க ரெப்ரசன்டேஷன் இல்ல, அதனால அதிகப்படுத்தணும்னு சொல்லி கேட்கறாங்க.
என்ன ரெப்ரசன்டேஷன்? என்ன படிச்ச சர்டிஃபிகேட் தானே ரெக்கமெண்டேஷன்.
தனியார் துறையில கேட்கறாங்க. நீங்க
இல்ல சார், இல்ல
படிச்ச
அப்ப மித்தவங்க எல்லாரும்
இங்க பாருங்க
நான்
வந்து ரெப்ரசன்டேஷன் இல்லாதவங்களா
சார்.
அதை கேட்கல சார்.
படிக்காதவங்களா?
படிச்ச
சரி குமார் சார், கார்த்திகேயன் சார்,
அப்ப நான் கேட்கிற கேபினெட் செக்ரட்டரியில அத்தனை பேர்
சார்,
கார்த்திகேயன்
வந்திருக்கோம், 87 பேர்
படிச்ச
சார் ஒரு நிமிஷம் இருங்க, கார்த்திகேயன் இருங்க.
ஓவியா.
அது குமார் சார் நீங்க சொல்ற வாதத்துக்கே வர்றேன்.
படிச்ச
சென்னையில படிக்கிற ஒரு புள்ள, எந்த பள்ளின்னு கூட சொல்லலை, சென்னையில படிக்கிற அரசு பள்ளின்னு கூட நான் எடுத்துக்கிறேனே, அரசு பள்ளி மார்க்கும் வாங்கியிருக்கு, சர்டிபிகேட்டு கையில வச்சிருக்குது. ஏதோ ஒரு கடைக்கோடி கிராமத்துல ஓராசிரியர் பள்ளியில படிச்சு சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்திருக்கிற புள்ள, ரெண்டும் திறமை தான். எப்படி நீங்க சொல்லுவீங்க?
திறமை இருந்தால் ரெண்டு பேரும் தான் யார், ரெண்டு பேரில் யாருக்கு அதிக திறமை இருக்கோ அவங்கள எடுக்கணும்.
ரெண்டும் திறமை தான், ரெண்டும் திறமை தான். யாருக்கான வாய்ப்பா அது மாறும்? அங்க யாருக்கான வாய்ப்பா மாறும்?
இல்லை, ஆமாம், அப்படி தான் பார்க்குறாங்க. இப்போ யார் ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்திருந்தா கூட இன்னும் சிறப்பு தகுதி எதுவும் இருந்தால் அதுக்கு சேர்ப்பாங்க.
ஆ சார், அப்ப அந்த கடைக்கோடியில ஓராசிரியர் பள்ளியில படிக்கிற புள்ள அப்படியே இருக்கணுங்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க வந்து இந்த உள்ளூர்காரங்க, இவங்க இந்த ஜாதி அந்த ஜாதி, அதனால் அந்த நோக்கமே கிடையாது.
அந்த ஓராசிரியர் பள்ளியெல்லாம் அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் சார் பெயின்.
டெக்னிக்கலாக அவங்களுடைய பயோடாட்டா, அவங்களுடைய மார்க் ஷீட்டு, அவங்களுடைய இல்லை
பாக்குறதுக்கு சர்டிபிகேட் மட்டும்தான் பேசும். சர்டிபிகேட்டும் அந்த பொண்ணு பேசக்கூடிய கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தான் பேசும்.
அவங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட், காலேஜ் சர்டிஃபிகேட், அவங்க எடுத்த மார்க்ஸு,
அதை தான் சார் சொல்றேன். நீங்க சொல்ற லாஜிக்கு எப்படி வரும்னு கேக்குறேன்.
இதெல்லாத்தையும் ஒரு தகுதியாக தான் அவங்க எடுத்து அவங்க செலெக்ஷன் பண்ணுறாங்க.
சரி, இந்த சார் அவருக்கு ஒரே ஒரு விளக்கம், அந்த உள்ளூர் இடஒதுக்கீடுன்றனால ஏதோ அந்த உள்ளூர் இருக்கிறவங்க எல்லாம் மார்க் என்ன எடுத்தாலும் எல்லாரும் முதல்ல அந்த 75 பேரை கூப்பிட்டு எடுத்துக்கணும்னு சொல்ல, அதுல வந்து திறமை வாய்ந்தவர்களை தான் முதல்ல எடுப்பாங்க. எங்களுக்கு திறமையே இல்லை, இவங்கெல்லாம் வந்து என்ன நான் வச்ச ஆப்டிடியூட் டெஸ்ட் எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆயிட்டாங்க, ஆனால் 75 பேரும் கன்னடிகர்கள், அதனால் அவங்களை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்ல முடியாது. கவர்மெண்ட்டும் அப்படி சொல்லலை.
எடுக்கும் பொழுது ஆப்டிடியூட் டெஸ்ட் வச்சு நீங்கள் தகுதியானவர்களை தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. அதுல முன்னுரிமை எப்படி இடஒதுக்கீடு மித்ததில் ஃபாலோ பண்றோம் அதில் மாதிரி இதில் ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. பத்த நேரம் வந்து இவ்வளோ வேலை செய்கிறாங்க, நம்ம ஆளுகள் போனாங்க வேலை செய்கிறாங்க. நீங்கள் நெதர்லாண்ட்ஸ் எடுத்துங்க, ஒரு வாரத்துக்கு 21 9 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்ய முடியாதுங்க. 4 நாள் தாங்க ஒர்க் பண்ற நாடுகள் இருக்கு. நான் சொல்றேன் ஜெர்மனி, பெல்ஜியம், நெதர்லாண்ட்ஸ், இப்போ ஆஸ்திரேலியாவும் சேர்த்திங்க.
4 நாட்கள்.
என்ஜினியரிங்னு சொன்னா உங்களுக்கு அடுத்து என்ன ஞாபகம் வரும்? ஜெர்மனி தான் ஞாபகம் வரும். அங்கே எங்கே வந்து அந்த 4 நாள் வேலை செஞ்சதில் வாரத்துக்கு வேலை செய்யறதுனால இல்லை 35 மணி நேரம் வேலை செய்யறதுனால அங்கே என்ன வந்து தகுதி குறைஞ்சி போச்சா, இல்லை அவங்க கண்டுபிடிக்காம விட்டாங்களா, இல்லை எல்லா இம்போர்ட்டட் கார் நீங்கள் வாங்குற அவுடி, BMW எல்லாமே அங்கிருந்து தானே வருது. அப்போ அது மட்டும் எப்படி முடியுது?
உலக நாட்டுகளில், வளர்ந்த நாட்டுகளில் எல்லா நாடுகளுமே எல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் வேலை கொடுத்துட்டு தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு பார்ப்போம்னு சொன்னால் நம்மெல்லாம் வெளிநாட்டுக்கு போக முடியுமா?
ஆ
வேலை பார்க்க முடியுமா?
சார், அங்கே தேவை இருக்குது சார். அங்கே இங்கே வந்து உங்க அங்கே அவங்க வந்து அவங்களுக்கு வேலைக்கு வந்து ஆள் இல்லை, அவங்க கூப்பிடுறாங்க.
எங்கே இருந்தால் தேவை இருக்குது? எல்லா இடத்துலையும் தேவை இருக்குது. எல்லா இடத்துலையும் தேவை இருக்குது சார். எல்லா இடத்துல நீங்கள் அதாவது இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன் சார்.
இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு சீப் லேபர் கிடைக்குது. நீங்க வந்து அவன் ஏன் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணி அங்க இருக்கிற வேலை இங்க அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்காங்க?
சார், ஒரு வார்த்தையை உடைக்கிறதுக்காக நீங்கள் பல கருத்துக்களை சொல்கிறீங்களே தவிர நான் இல்லை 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 நான் ஒன்றும் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை இருங்க இருங்க நான் இல்லை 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 சார் சார் ஒரு சார் ஒரு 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 பக்கத்தில் இல்லை ஒரு பக்கத்தில்
இல்ல இல்ல இல்ல, நீங்க தவறா, நீங்க வந்து பொத்தாம் பொதுவா பேசிட்டு விஷயமே இல்லாம பேசுறீங்க. நான் சொல்லக்கூடியது அவர்கள் நாட்டில் அதே வேலையை செஞ்சா நான் 29 மணி நேரம் தான் செய்ய முடியும்னா, அந்த வேலையை இந்தியாவில் கொடுத்தான்னா 48 இல்ல 50 மணி நேரம் வேலை வாங்க முடியும். 6 நாளைக்கு நம்மளால வீக் ஆஃப்லையும் வேலை செய்வான். அதுக்காக தான் அங்கிருந்து அவன் பெல்ஜியம்ல இருந்து நெதர்லாந்துல இருந்து இங்க வேலை கொடுக்குறாங்க. ஏதோ வந்து உங்களுக்கு தேடி வந்து இந்தியாவை வளர்க்கறதுக்காக யாரும் அங்கிருந்து வந்து இங்க வேலை ப்ராஜெக்ட் கொடுக்கல.
இல்லை இல்லை இருங்க ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு பக்கத்தில் இடஒதுக்கீடு நாங்கள் பிற்படுத்தப்பட்டோம், புறக்கணிக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், நாங்கள் எத்தனை 60 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் இது ஒரு பகுதி.
சரி, நான் அவ்வளவுக்கெல்லாம் போகல சார்.
இது இல்லை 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 ஃபண்டமெண்டலாக பேசணும்.
ரொம்ப சிம்பிளான கேள்வி.
அவர் இல்லை அவர் சொல்கிறதுக்கு நான் விளக்கம் சொல்லி ஆகணும்.
சமீபத்தில் இல்லை நான் சமீபத்தில் வந்த கேள்வியவே கேட்குறேன்.
ஃபண்டமெண்டலாக பேசணும். ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கத்தில் இவ என்ன விட பெருசாங்கிறோம்.
நான் அந்த அது நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க, தகுதின்னு பேசினாலே கோவம் வருது உங்களுக்குன்ட்டீங்க.
இது என்ன இதில் இதில் ரெட்டை வேடமாக இருக்கா?
அது அண்டர்ஸ்டுட்டு. நான் கேட்குறேன், ரொம்ப சிம்பிள் கேள்வி சார்.
நான் என்ன சொல்கிறேன்னா சார்,
ஒரு அரசு ஒரு மசோதாவை கொண்டு வருது, அதை எதிர்கட்சிகள் எதிர்க்கிறதுங்கிறது வேற, அதில் நான் சாத்தியங்களை பேசுறது அதுக்காக தான் சட்டமன்றம் கூடுது, மக்கள் கருத்து இதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அதில் தொழில்துறையோட கருத்து கேட்கும்போது சொல்றது வேற. அதை வந்து ஒரு ரேசிஸ்டுக்கான மனநிலையில ஒரு சோசியல் மீடியாவிலேயே ஒரு சட்டத்தை திரும்ப பெற வைக்கிற அளவுக்கான ஒரு பவர் நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்கு. டெமோக்ரஸின்னு அதை சொல்றதா எப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் இன்ஃபோசிஸோடைய தலைவர் என்ன சொல்றாரு, நீங்க 12 மணி நேரம் வேலை பார்க்க தயாராயிக்கோங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்ப எந்த அரசாவது இப்படி சொல்லக்கூடாது, இங்க ஒரு தொழிலாளர் நல சட்டம் இருக்குன்னு வேகமா வந்து சொன்னாங்களா யாராவது? இன்னைக்கு ஓலா வரைக்கும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது அப்படியே பேசு பொருளாகி எல்லாரும் சேர்ந்து அப்படி ஒரு நிர்பந்தத்தை அரசுக்கு கொடுக்கும்போது என்ன செய்வாங்க?
சார் கருத்துருவாக்கம் தான், கருத்துருவாக்கம். மெஜாரிட்டி மக்கள்
அப்ப இங்க அரசு செய்யும் போது ஒரே நாள் அதை எதிர்த்து ஒரு அரசோட வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி கோர்ட்லயே அதை வந்து ஸ்டே வாங்கி வச்சுக்க முடியும்.
கோர்ட்டு இதை கோர்ட்டை ஏற்றுக்கலையே, கோர்ட்டு ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டுதே.
ஆனா தொழில்துறைகள் சேர்ந்தா அவங்க வந்து அரசுக்கே ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ண முடியும்.
சுப்ரீம்
என்ன சார் லாஜிக்கு?
கோர்ட் ஏற்றுக்க முடியாதுன்னே சொல்லிட்டுது இந்த வழக்கில்.
சுப்ரீம் கோர்ட் சொல்லவே இல்லை, கேஸ் நிலுவையில் இருக்கு.
சுப்ரீம் இல்லை இல்லை சொல்லியிருக்கு, சுப்ரீம் சொல்லியிருக்கு
கேஸ் நிலுவையில் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்
அவங்க கேள்வி இல்ல
இல்லை
சொல்லல, ஹைகோர்ட் தான்
என்கிட்ட இருக்கு, டேட்டா
இருங்க,
சொல்லியிருக்கு.
இருக்கு, என்கிட்ட இருக்கு.
சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் பெண்டிங்கு.
சரி,
பிப்ரவரி 21, 2022 இந்த கேஸ் விசாரணைக்கு வந்தப்ப மத்திய அரசு கிட்ட இது சம்பந்தமா உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. ஸ்டேட்டு கிட்ட நீங்க வந்து செக்ஷன் 6 செக்ஷன் 8ல நீங்க வந்து உள்ளூர்காரங்களுக்கு கொடுத்த அந்த 3 மாநிலங்கள்லையும் டேட்டா கேட்டிருக்கிறாங்க.
இல்லை, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அவங்க தனியார் நிறுவனங்களை அவங்கள வந்து இடஒதுக்கீடு மூலமாக அவங்கள திணிக்க முடியாது, கம்பேர் பண்ணக்கூடாது, அவங்கள்ட்ட நிர்பந்திக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கு.
அதுதான் இதோட நிக்குது.
அது சொன்னது high court sir, high court, supreme court
அது
High court
இல்ல.
high court sir, high court சொல்லி இப்ப சுப்ரீம் கோர்ட்ல
சொல்லியிருக்கு. அதனால்
சுப்ரீம் கோர்ட்ல
இருக்கு. நீங்க
நான்
அப்பீல்ல இருக்கு கேஸு.
சொல்றது
அப்பீலில் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, என் கருத்தும் அதுதான். முதலீடு பணம் போட்டவன் அவன் எவ்வளோ கஷ்டப்படணும், அதை எடுக்க சைன் பண்ணி மேலே வர்றதுக்கு எத்தனையோ பண்ண ஒவ்வொரு நிறுவனங்களும் அவ்வளோ கஷ்டப்படும்.
ஓகே, அதை தான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்.
அதில் லாப நஷ்டங்கள் எல்லாரும் சக்ஸஸ் ஆகிறதும் இல்லை.
அந்த முதலீடு உள்ளூர்காரங்களுக்கு கொடுத்தா பணம் திரும்பி வராதுன்னு எப்படி நீங்களே ஃப்ரேம் பண்றீங்க?
இல்லை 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 எல்லாரும் சக்ஸஸ் ஆகிறது இல்லை. பணம் போட்டு முதலீடு பண்ண எல்லாரும் தொழிலில் சக்ஸஸ் ஆகிறது இல்லை.
திரும்ப திரும்ப வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரியே ஒரு காரணத்தை சொல்றீங்க சார்.
இல்லை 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 கேளுங்க, நான் பல பேர் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க.
நீங்க
அவங்களெல்லாம் பாதுகாக்கிறது.
பேசலாம், பேசுவோம்.